Hello friends, welcome to channel the Bereans. இன்றைக்கி நம்ம எஸ்தர் புக்லேருந்து கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக 10 அதிகாரங்கள் தான் இருக்குது. ஸோ அதுலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இவ்விதமாய் யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று. செகண்ட் கொஸ்டின், எஸ்தரின் கட்டளையானது பூரிம் நாட்களை பற்றின இந்த வர்த்தமானங்களை திடப்படுத்தினது. அது ஒரு புஸ்தகத்தில் எழுதப்பட்டது. தேர்ட் கொஸ்டின், யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகாஸ்வேருக்கு இரண்டாவதானவனும் யூதருக்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியமானவனுமாய் இருந்ததும் அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாய் இருந்தான். ஃபோர்த் கொஸ்டின், முதல் தரமான திராட்சரசம் ராஜஸ்திரீக்கு ஏற்க பரிபூரணமாய் பரிமாறப்பட்டது. ஃபிஃப்த் கொஸ்டின், அவளுக்கு அவன் கண்களிலே தயை கிடைத்தது. சிக்ஸ்த் கொஸ்டின், அந்த அஞ்சக்காரர் ராஜாவின் உத்தரவினால் தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள். செவன்த் கொஸ்டின், இந்த காரியம் மொர்தெகாய்க்கு தெரிய வந்ததினால் அவன் அதை ராஜாத்தியாகிய எஸ்தருக்கு அறிவித்தான். எஸ்தர் மொர்தெகாயின் பேரால் அதை ராஜாவுக்கு சொன்னாள். எய்த்து கொஸ்டின், அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது. நைன்த் கொஸ்டின், ராஜாவுக்கு சித்தமானால் நான் தமக்கு செய்வித்த விருந்துக்கு ராஜாவும் ஆமானும் இன்றைக்கு வர வேண்டும். 10th question, சீக்கிரமாய் நீ சொன்னபடி வஸ்திரத்தையும் குதிரையையும் கொண்டு போய் ராஜா அரண்மனையின் வாசலில் உட்கார்ந்திருக்கிற யூதனாகிய மொர்தெகாய்க்கு அந்த பிரகாரம் செய், நீ சொன்ன எல்லாவற்றிலும் ஒன்றும் தவறாதபடி பார் என்றான். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் 11th special question, மொர்தெகாயின் வார்த்தைகளை எஸ்தருக்கு அறிவித்தது யார்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க நெக்ஸ்ட் வீக் வெனஸ்டேக்கு முன்னாடி உங்களோட ஆன்சரை வந்து வாட்ஸ்அப் குரூப் ஆர் யூடியூப்பில் சென்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லோரும் தான். ஸோ இதில் வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா Bella sister, 11 out of 11. Congratulation sister. Friends, கடந்த வாரங்கள் 5 வாரங்கள், அதாவது 2 நாளாகம 3 பகுதியாக கேட்டிருக்கோம். அப்புறம் வந்து எஸ்ட்ரா நெஹேமியா, இந்த 5 வாரங்கள் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் பண்ணவங்க இவங்க எல்லாரும் தான். ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம் அபிஷா மேக்லின், இவங்க வந்து 55 out of 55 வாங்கியிருக்காங்க. Bella sister 54, Alamelu sister 53.5, Ruby Shiny 42.5, Kishore 24.5, Mercy sister 20, அப்புறம் வந்து Tara, Bhanumathi sister, Ranjith, Jessie sister. So நீங்கள் எல்லாருமே 11 மார்க் வாங்கியிருக்கீங்க. ஸோ ஆன்சர் பண்ணவங்க எல்லாருக்காகவும் கடவுளை நாங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம், உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். ஸோ இதில் மார்க் வைஸ் வின்னர் பார்த்தீங்கன்னா M Abisha Maglin full mark. But வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க வின் பண்ணியிருக்கனால so next mark wise winner யாருன்னு பார்த்தீங்கன்னா Alamelu sister 53.5, congratulations. So அதே மாதிரி ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட், ஆன்சர் பண்ணுறவங்க முன்னாடியே ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து உங்களை இப்போ மார்க்லாம் வந்து கரெக்டாக கன்சிடர் பண்ண முடியும். ஸோ அதனால் முன்னாடியே ஆன்சர் பண்ணிவிடுங்க. இதில் வந்து கிஷோர் வந்து ரொம்ப குட்டி பையன், பட் ஸ்டில் அவர் வந்து ஆன்சர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதுக்காக கடவுளையும் துதித்துக் கொள்கிறோம். ஸோ கிஷோர் உங்களுக்கும் thanks. So தொடர்ந்து எல்லாருமே ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.